சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவில் போயிட்டு நல்லபடியாக வந்துட்டோம். நாங்கள் நானும் தம்பி ரெண்டு பேரும் வந்துட்டோம். வெடிகாலம் 5 மணிக்கு வந்தோம். நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த வந்த உடனே அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை பக்கத்தில் என்ன ஊருன்னா திருப்பூர்லேருந்து வந்து அங்கே முருகன் கோயில் இருக்குது.
திருப்போரூர்.
பார்த்துட்டு வந்து பார்த்து இந்த வண்டி பல்ஸ் எடுத்துட்டார். நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும், நல்லா தரிசனம். உங்களுக்கு எல்லோரும் வேண்டின்னு வந்தேன், எல்லார் பேரும் போட்டு வேண்டின்னு வந்தேன். அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்து வந்து சொல்ல பாருங்க. சொல்லலாம், எங்கேருந்து சொல்லலாம்.
நான் வணக்கண்ணா. நாங்கள் திருப்போரூர் அடுத்த செம்பாக்கத்துலேருந்து வரோம். சனிக்கிழமை வந்து பார்த்துட்டு போனோம். வண்டி நல்லா இருந்துச்சு. அதனால் இது எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் அண்ணன் வந்து திருச்செந்தூர் போயிருந்தார். நாங்கள் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். நல்லா இருந்தது வண்டி.
எம்ம நாள் வீடியோ பார்க்குறேன் நீங்கள்?
நான் 3 வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
ஒன்று வச்சுண்ணா
2022லேருந்து.
திருச்செந்தூர் போயிட்டு என் கையால் இன்றைக்கி வாங்கணும் வாங்கிட்டீங்க.
வாங்க. ஆமாண்ணா, எல்லாம் உங்கள் முருகர் ஆசீர்வாதம் உங்களுடைய.
அதுதான்
சரிண்ணா.
பாருங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி எடுக்கிறத பார்த்தா அப்பாவுக்கு சொல்கிறாரு. அப்பாவுக்கு பார்த்தா 80 வயசு ஆகுது. இதுக்கு முன்னே ட்ராவல்ஸ் இட்டு போயிட்டுன்னு வரான். நான் சொந்த வண்டியில் எங்கள் அப்பா விட்டு போனேன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. முடிஞ்சால் அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறேன்னு எங்களும் வாக்குத்துறாரு. போயிட்டு வரணும்.
எல்லாம் சரி.
அதனால் கண்டிப்பாக திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்பாவை விட்டு போயிட்டு எல்லாம் கும்பலாக வரணும். நல்லா இருப்போங்க, எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்து அண்ணன் ஊர்னா ஊர் சொன்னீங்க திருப்பூர்.
திருப்போரூர் முருகன்.
நல்ல முருகு பெரிய நல்ல ஃபேமஸான கோயில்.
ஆமாம், ஃபேமஸானது.
ஃபேமஸான கோயிலாண்ணா? ரைட் நாண்ணா. எல்லாம் ஜனங்கள் நிறைய பேர் வருவாங்களாண்ணா?
நிறைய பேர் கூட்டமும் இருக்கும்.
கூட்டமாக இருக்கும்.
கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஆஹா,
அதுவும் அந்த செவ்வாய்க்கிழமை போனோமா நல்ல கூட்டம்.
கஷ்டம், ரொம்ப கஷ்டம் செவ்வாய்க்கிழமை.
அப்படிங்களா? செவ்வாய்க்கிழமை மட்டும். ஆஹா.
மற்ற நாள்லாம் நீங்கள் இப்போ பார்க்கலாம், செவ்வாய்க்கிழமை ரொம்ப கூட்டம்.
ம். சண்டே கொஞ்சம் ஓவராலாக இருக்கும். சண்டே கூட.
சண்டேவும் கொஞ்சம் நார்மல், செவ்வாய் கூட நார்மலாக தான் இருக்கும்.
ஓ
செவ்வாய்க்கிழமை கூட்டம். அது வேலை நாள், வேலை இல்லை, எதுவாக இருந்தாலும் கூட்டம். முதல்ல சாமி பார்த்துட்டு தான் எல்லாரும் அவங்க வேலைக்கே.
இப்போ அங்கே காலையில் வந்து
அப்படியா?
ஆமாம்,
காலைல? ஆஹா.
செவ்வாய்க்கிழமை 8 to 9, 8:30 8:20 ஒரு விளக்கு ஏற்றுவாங்க.
ah
அந்த இடத்துல நீங்கள் நிற்க கூட முடியாது.
அப்படிங்கப்பா.
எல்லாரும் விளக்கு வச்சு உட்காந்துப்பாங்க. 8:20 ஷார்ப்பாக விளக்கு ஏற்றுவாங்க.
வாங்க எல்லோரும் நீங்கள் கூட போயிட்டு வாங்க கண்டிப்பாக. திருப்பூர் அவ்வளோ ஃபேமஸான கோயில். நாங்களும் போகிறோம் கண்டிப்பாக. அடுத்த வாரம் இல்லாத அடுத்த வாரம் கண்டிப்பாக கிளம்புறோம் கோயிலுக்கு. வர ஞாயிறுல அதுக்கு அடுத்த ஞாயிறு பசங்க எக்ஸாம் முடியுது. முடிஞ்ச பிறகு எங்கள் ஃபேமிலியாக போயிட்டு அண்ணன் சொன்ன கோயிலுக்கு போயிட்டு வரோம். என்ன தெரில, முருகர் ரொம்ப விரும்பியாச்சு. கண் கண்ட தெய்வம் யாருன்னா முருகர் மட்டும்தாங்க, வேறு யாருமே கிடையாதுங்க.
கண்டிப்பாக.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் பாருங்கள், இந்த ரம்ஜானுக்குள்ளே முடியத்துக்குள்ளே 250 வண்டி விற்று காட்டுன்னு சொன்னால் முருகர் கோயில் போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்த உடனே காலையிலே பார்த்தீங்கன்னா 2 வண்டி சோல்ட் அவுட் ஆகிடும். நம்ம எல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. நம்ம i20 வந்துருக்காங்க, வந்து செட்டில்மெண்ட்டுக்கு. அடுத்து ஒரு பொலிரோ ஒன்று போடுறேன், வீடியோ பாருங்கள். சூப்பரான பொலிரோ, யாருமே கொடுக்க முடியாது பொலிரோ நான் தர போகிறேங்க. பார்த்துனே இருங்க. நன்றி, வணக்கம். ஆ ரைட்ண்ணா, பார்த்து பத்திரமா.
போர் ஒரு போது பாருங்க சூப்பராக. பட்ட லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் வந்து இன்றைக்கி மூணாவது வண்டியாக கொடுக்குறோம் பாருங்க. காலைல ஒரு வண்டி கொடுத்து, ஒரு வண்டி கொடுத்து, இன்னொரு வண்டி கொடுத்துருக்கோம் பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் கோயிலுக்கு போகிறது முன்னாடியே வந்து ஒரு 45,000 அட்வான்ஸ் போட்டு போனார். இன்றைக்கி ஃபைனான்ஸ் லோன் போட்டு ப்ராசஸ் பண்ணி இவரே எல்லா வேலையும் முடிச்சு இன்றைக்கி செல் பண்ணி எடுத்து போனார். பாவம் என்ன ஒன்றா அர்ஜென்ட்டாக எடுக்க முடியல. நேற்றுலாம் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஞாயிற்றுக்கிழமை லோன் சேஞ்சஸில் காலைல சேங்ஷன் ஆகிட்டு இப்போ வந்து எடுத்து போனார். அண்ணன் சேத்துப்பட்டு பார்த்தோன்னா ஊர்னா சேத்துப்பட்டு நேற்று இந்த ஊரெலாம் தாண்டி தான் போனோம் நாங்கள்.
சேத்துப்பட்டு.
இதுக்கு செஞ்சி விழுப்புரம் தாண்ட இதுக்கே திருச்செந்தூர் போனோம். அண்ணன் பார்த்துட்டு சூப்பராக வண்டி எடுத்துட்டாங்க. ஒரு ஃபேமிலியாக வந்து அழகாக எடுக்கிறாங்க பாருங்கள். எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி சொல்லுவாங்க பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்கண்ணா.
சேட்பட்டுலேருந்து வரேங்க.
ம்.
இப்போ தான் வந்தேன். மணி ஒரு 4 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனேன். வண்டி எடுக்கிறதுக்கு வந்துட்டேங்கன்னு தெரிஞ்சு வந்து வண்டி எடுக்கிறதுக்கு வந்தேன்.
ரைட்ண்ணா. அன்றைக்கி வந்து என்னை ஓட்டி பார்த்து எப்படி அது வண்டியா?
வண்டி அருமையாக இருக்குண்ணா.
அருமையாக இருக்குது.
பிடிச்சிருந்ததுனால தான் வண்டி பக்காவாக ப்ராசஸ் பண்ணி லோன்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கேன்.
ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா சூப்பர்ண்ணா. இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அதாவது லோன் போட பார்த்தீங்கன்னா அவங்கள சிபில் செக் பண்ணுவாங்க. உண்மையிலே சொல்கிற மாதிரி எப்படி பார்த்தாலும் 15 நாள் 20 நாள் ஆகும். அண்ணனுடைய நம்பிக்கை கரெக்டாக இருப்பார் அண்ணன். அதனால் காசுலாம் கொடுக்கல வாங்கல கரெக்டாக சூப்பராக சீக்கிரம் ப்ராசஸ் ஆகிடுச்சு. வாழ்த்துக்கள் அண்ணா. உண்மையிலே சொல்கிறேன்னா 15 நாள் 20 நாள் ஆகும்ண்ணா.
ம்.
நீங்கள் அந்த கரெக்டாக நடந்துக்கிறதுனால 3 நாளில் முடிஞ்சிச்சு. இது சிபில் அதுதான் கரெக்டாக மெயின்.
சிபில்லாம் ரெண்டு பேருமே வேறு லெவலில் இருக்கிறோம்.
அதுதான் சொல்லுவோம், நாக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு தம்பி வந்து வீடியோ பார்ப்பார் ரெகுலராக. இவர் எங்கேருந்து சொல்ல சொல்லுண்ணா.
சேட்பேட்டு தானா நாங்கள் இருக்கிறது.
எப்படிண்ணா இது வண்டியா?
வண்டி நல்லா இருக்கு. வண்டிக்கு எந்த குறையும் இல்லை எங்களுக்கு.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
பிடிச்சிருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, எல்லாரும் வரலாண்ணா. ஓகே.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா மச்ச மாமாவா சித்தப்பா என்ன சொல்ல எங்க சொல்லலாம்.
சித்தப்பா.
ரொம்ப திருப்தியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்குது, எடுக்கலாம்.
ரைட் ரைட். கூட வந்து உறுதுணையாக இருந்து அவர் வந்து எல்லாம் கும்பலாக எடுத்து வராங்க. இதில் ஹைலைட் அக்கா ஒன்று இருந்தாங்க. அக்கா வர முடியல, அதனால் இவங்க பண்ணாங்க. நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன், பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. அவங்க எப்படி நல்லா இருப்போம், நம்ம நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம். அப்படியே பட்டுக்கலாம் கிட்ட சூப்பராக போகுது நச்சுன்னு. அண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. அடுத்த ஒரு வண்டி தூள் கலப்பு. அங்கே சார் ரெண்டு வண்டி சூப்பராக போகுது நச்சுன்னு.